deekshai, இந்த தீட்சைனா என்ன, எது உண்மையான தீட்சை, ஏன் நம்ம தீட்சை வாங்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்களுக்கு இந்த வீடியோ கிளியர் கட்டா இருக்க போதுங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. பல பேர் தீட்சைனா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏதோ புருவ மத்திக்கிட்ட இப்படி கையை வச்சு அழுத்துவாங்க, ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ தியானம் இருக்கு, தவம் இருக்கு, சக்தி வாய்ந்த யோக பயிற்சிகள் இருக்கு. இந்த தியானம்ன்றது எல்லாராலையும் பண்ண முடியும். கண்மூடி புருவ மத்திய கவனிக்கிறதோ இல்ல மூச்சு காட்டுற கவனிக்கிறதோ இந்த மாதிரி தியானம் பண்ண முடியும். ஆனா ஒரு சில தவ பயிற்சிகள், சக்தி வாய்ந்த யோக பயிற்சிகள் நம்ம ஒரு சத்குரு கிட்ட இருந்துதான் நம்ம வந்து கத்துக்கிட்டு அதை பண்ணணும். அதுக்குதான் ஒரு பழமொழி இருக்கு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது இப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்போ இந்த kriya yoga, vasi yogam, kundalini yoga, இந்த மாதிரி யோக பயிற்சிகள்லாம் நம்ம கத்துக்கும் பொழுது ஒரு நல்ல சத்குருவிட இருந்துதாங்க கத்துக்கணும். இப்ப நம்ம ஒரு குரு கிட்ட போறோம், குரு நம்ம தேடி போக வேண்டியதில்லை, தானா வருவாரு. அது நமக்கான தகுதி வரும் பொழுது வருவாரு. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு அஷ்டாங்க யோகம் எட்டு விதமான விஷயம் இருக்குங்க. ஒரு kriya yoga இல்ல ஒரு குண்டலினி யோகமோ இதெல்லாம் போன உடனே சொல்லி கொடுத்துட்டா நம்ம நம்மளுடைய உடல் வந்து இன்னும் அது பக்குவம் அடைஞ்சிருக்காது இல்லைங்களா? அதுக்கான ஒரு டைம் நமக்கு வரணும். அதாவது நம்ம ஒரு ஒரு ப்ராப்பரா ஒரு ஆறு மாசம் இல்ல ஒரு மினிமம் ஆறு மாசமாச்சு ஒரு பிராணாயாம பயிற்சியோ யோகாசனமோ இந்த மாதிரி பல பயிற்சிகள் பண்ணாதான் நமக்கு அந்த உடல் தகுதி பெறும். நமக்குள்ள அந்த பிராணன் எப்ப நமக்குள்ள அந்த கொஞ்சமாவது பிராணன் அதிகமா இருக்கும் இல்லையா? இப்போ அந்த குரு இருக்காரு, அந்த குரு அதாவது அவர் எப்பயோ ஸ்டார்ட் பண்ணி இருப்பாரு ஒரு யோக பயிற்சியை, இப்போ ஒரு நல்ல ஒரு நிலையில இருப்பாரு. அவருடைய நிலை எந்த ஒரு நிலை இருக்கோ ஒளிவு மறைவு இல்லாம அதே நிலைய நமக்கு சொல்லி தரத்து பேரு தான் தீட்சை. தீட்சை வந்து கையால தொட்டு கா தொட்டு இப்படி நமக்கு தொட்டு அந்த ஃப்ரீக்வன்சிய மேட்ச் பண்ற ஒரு தீட்சை இருக்கு, இல்ல கண் வழியா பார்த்து பண்ற தீட்சை இருக்கு. இரண்டு விதமான தீட்சை இருக்கு. தொட்டு தொட்டு குடுக்கிற ஒரு தீட்சை இருக்கு, தொடாம குடுக்கிற தீட்சை இருக்கு. இப்போ நமக்குள்ள இந்த அருட்பெருஞ்சோதின்றது இருக்கும். ஆனா அவங்க ஒரு நல்ல அந்த ஒரு நிலையில இருப்பாங்கல்ல, அந்த நிலையில இருக்கும் போது நமக்கு அந்த இடத்துல அந்த பைனல் கிளான் இடத்த தொடும் பொழுது நமக்குள்ள அந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. இப்போ ஒரு நல்ல சத்குரு ஆனவர் எப்போ நம்மளை தொட்டு இந்த தீட்சை கொடுக்கிறாரோ குரு பார்வை நம்ம மேல பட ஆரம்பிக்குதுங்க. குரு பார்வைனா என்ன? இந்த இப்போ நம்ம ஒரு யோக முறை இருக்கு, kriya yoga, kundalini yoga, இந்த மாதிரி பல யோக முறை இருக்கு. இதை முதல் முதல்ல நமக்கு உபதேசம் கொடுத்திருப்பாங்க பாருங்க. இப்ப எக்ஸாம்பிள் kriya யோகம்னா mahavathar babaji, லஹரி மகாசாயர், பரமஹம்ச யோகானந்தர், இந்த மாதிரி குரு பார்வை நம்ம மேல பட ஆரம்பிக்கும். ஒரு குரு ஆனவர் நமக்கு தீட்சை கொடுத்த பிறகு அதுக்குதான் நம்ம தீட்சைன்றது வாங்கணும். அவங்களுடைய ஃப்ரீக்வன்சியும் அவங்களுடைய ஃப்ரீக்வன்சி அவங்க எந்த நிலையில இருக்காங்களோ அந்த நிலைய அப்படியே நமக்கு ஒளிவு மறைவு இல்லாம சொல்லி கொடுக்கறது. அதாவது அவங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல குருஸ்தானத்துல இருக்கிறவங்களாம் நம்மளுடைய அந்த ஆக்ஞா சக்கரத்தாண்ட ஒரு பைனல் கிளாண்ட் ஒரு சின்ன ஒரு புள்ளி மயம் மாதிரி இருக்கும். அந்த புள்ளி மயத்துல அவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா சீக்கிரமா அந்த இறை ஆற்றல் கூட நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். இதுக்குதான் தீட்சைன்றது முக்கியம். இப்போ பல இடத்துல ரெண்டாயிரம் கொடுங்க தீட்சை தரேன், மூணாயிரம் கொடுங்க தீட்சை தரேன், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, யாரும் போயிட்டு மாட்டிக்காதீங்க. பலமே நான் குரு குருன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பலதும் என்னென்னமோ நடக்குதுங்க. பார்த்து நீங்க தான் ஜாக்கிரதையோட இருக்கணும். தீட்சைன்றது இவ்வளவுதாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இப்ப தீட்சைன்ற வந்து அவங்க எந்த ஒரு நிலையில இருக்காங்களோ ஒளிவு மறைவு இல்லாம ஒரு சக்தி வாய்ந்த யோக பயிற்சியை சொல்லி கொடுப்பாங்க. kriya yoga ஆகட்டும், kundalini yoga ஆகட்டும், vasi yogam ஆகட்டும், இந்த மாதிரி பயிற்சி முறையை சொல்லி கொடுக்கறது தீட்சை. அது வந்து முதல்ல நமக்கு அந்த தகுதி வரணும். எப்ப நமக்கு அந்த உடல் தகுதி மன தகுதி வருதோ அப்பதான் நம்ம தீட்சை பெற முடியும். குரு ஆனவர் எடுத்தவுடனே அந்த உயர்ந்த நிலை பயிற்சியை சொல்லி கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸ்டார்டிங் ஒரு சின்ன ஒரு பேசிக் லெவல் பயிற்சியை தீட்சை கொடுத்துட்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பாரு. நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்றோமா, தொடர்ந்து இவன் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட இருக்கான், இந்த மாதிரி பார்த்துட்டு தான் அடுத்தடுத்த நிலை பயிற்சிய ஒரு குரு ஆனவர் சொல்லி கொடுப்பாரு. இப்போ இந்த மாதிரி நம்ம சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியை நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய உடல்ல பல மாற்றங்கள் நிகழும். அதாவது உடல் ஹீட் ஆகிறதா இருக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் உடல் மாற்றம்ன்றது நடக்க ஆரம்பிக்குங்க. எந்த ஒரு தவ பயிற்சி பண்ணும் பொழுது ஒரு சக்தி சக்தி முறை சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியை பண்ணும்போது உடல் மாற்றம் நடக்கும். அப்போ ஒரு குரு இருக்கும் பொழுது அந்த குரு கிட்ட நம்ம கேட்கலாம், இந்த மாதிரி என் உடல் மாற்றம் அமையுது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம குரு ஸ்தானத்துல இருந்து கேட்கும் பொழுது அவங்க சரியான விடையை கொடுப்பாங்க. இதுக்குதான் ஒரு குரு வேணும், குருவோட உபதேசம் வேணும். அவங்க பல ஆன்மீக விஷயத்துல எவ்வளவு விஷயங்கள் அவங்க படிச்சிருப்பாங்க, எவ்வளவு விஷயம் பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு நல்ல சத்குரு கிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம தீட்சை வாங்கணும். அந்த குருவை நீங்க தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அந்த குரு தானா தேடி வருவாரு. நம்மளுடைய அந்த சிந்தனையும் நம்மளுடைய உள்ளம், அதாவது அங்கமும் தூய்மையாகணும், வெளிப்புறத்திலையும் தூய்மையாகணும். எப்போ அந்த உள்ளம் தூய்மையாகுதோ எந்த ஒரு சந்தேகம் இல்லாம பிற உயிர்கள் இடம் அன்பு காட்டுறது, இந்த மாதிரி பல விதமான விஷயம் நமக்குள்ள எப்ப வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த யூனிவர்ஸும் ஏதோ இறை ஆற்றலும் கண்டிப்பா நம்மள வழி நடத்துங்க. குரு பரம்பரையும் நம்ம பார்வை, குரு பரம்பரை பார்வை வந்து நம்ம மேல பட ஆரம்பிக்கும். நம்ம ஒரு நல்ல நல்ல ஒரு நிலைய அடைய முடியுங்க. இதுதாங்க விஷயம். தீட்சைனா இதுதான். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். Thank you.